சொட்டு நேலண்டோய் ரீகல் சொட்டு நேலண்டோய் என்ன வெண்மையோ என்ன வெண்மையோ இவர் சட்டை என் சட்டை இவ்வளவு விழுப்பா அத சட்ட ஓனர்ட்ட கேளு இந்த ஆம்பளைய பாரு ஆசையே அல்லை போலே நாமெல்லாம் அதன் மேலே என் அம்பி கையில வயர் போய் கூடவே துணிப்பை பணம் வந்தா போதுமே

ஏன்டா டென்ஷன் ஆGRE நைட் ஒன்பது மணிக்கு தான் கச்சேரி காவல மோத பஸ்கல ஏத்தியான பிறகு நைட் 8 மணிக்குலாம் பஸ் ஸ்டாண்ட்க்கு வந்துறேன் என் ஃப்ரண்ட் சங்கர் போன்ல அடிச்சு சத்தியம் பண்ணிருக்கான்டா இந்த உலகத்துல நீதி நேர்மை நாணய அன்பு பாசம் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு ஒழுக்கம் சொன்னா சொல்றாத நான் ரெண்டே ரெண்டு பேர் ஒன்னு சங்கர் இன்னொன்னு கோவின் ஆமா உன்ன பத்தி நீ தான் இன்னைக்கு நாட்டுக்கே தெரிய போது பார் வேஸ்ட் பண்ணாத சீக்கிரமா புறப்படு அடுத்த 5 ஆம் நிமிஷத்துல நாம ரெண்டு பேரும் பஸ் ஸ்டாண்டில நின்னாக்கணும் அந்த பொம்பளைய பாக்கே

இருக்கும் அந்த பொண்ணு இந்த பஸ்ல கிட்ட டிக்கெட் வாங்கியாச்சா இல்லையான்னு கேட்க முடியும் பேர் என்ன வயசு என்ன பாட தெரியுமா ஜாதகமா கேட்க முடியும் எவன்டா அவன் சுத்தம் மாங்கானா இருப்பான் போல இருக்க இதை எங்கேயும் கேட்ட மாதிரி இருக்கே இனிமே கேட்டுக்கிட்டே இருப்ப வந்த வேலையை கவனிப்போட்டா ஜோடியா வராங்களே சந்தியா இப்ப வருவாங்க நிறுத்திட்டப்பா நீங்களா நிறுத்திட்டீங்களா இல்ல நிறுத்த வச்சிட்டாங்களா எங்க போய் தொலைஞ்சா இந்த சந்தியா சந்தியா

ஒரு சித்ராவும் வாணிஜியாரும் சேர்ந்த தெளிவு மொத்தத்துல அவங்க ஒரு சகலகலா சங்கீத குயில் நீ வேணா பாரு மேடையில ஐயோ நான் சொல்றத கேளுங்க நாங்க கேட்க கூடாது உன் வாய்ஸ கேக்குறதுக்கு அங்க ஜனங்க காத்துக்கிட்டு இருக்காங்க கிளம்பு பார்க்கலாம் வாங்க போலாம் வாங்க என்னங்க நின்றுட்டு இருக்கீங்க என்ன உங்களுக்கு நம்பிக்கை பாடுறதுக்கு இப்ப கச்சேரி எப்படி YOU ANY போகுது பாரு <laughs> yes.

இவ்வளவு வேற செல்வி சத்யாவின் இசைத்த ரஜினி இசைஜை கல்லக்கிட வர்ற உங்கள் காதைகளை வந்து அடைந்திருக்கும் இப்போது நம் கோவை குயில் அழகிய தமிழில் அபுதம் வளர்கிறார்கள் என்னமோ இது உன்ன பாட்டு பாட சொன்னால் ஏதோ இங்கிலீஷ்ல கண்ணா பின்னான்னு ஓடுறே நான் ஏதோ எஸ்எஸ்எல்சி படிச்ச கிராஜுவேட்டுங்கறதுனால எனக்கு மட்டும் புரிஞ்சுது மொத்தவங்களுக்கு புரிய வேணாம் தமிழ்ல பாடு இப்போது தமிழில் பாடுவார்கள் நிலா நிலா ஓடிவா நில்லாமல் ஓடிவா மலைவா பூ வா நிலா நிலா ஓடி ஓடிவா மலை மீது ஏறிவா மல்லிகை பூ கொண்டுவா நல்லா குறும்பு அர்த்தமாக சென்னை விஸ்வநாதன் இசை முழக்கம் ஆரம்பமா போகிறது நீ என்னடா முழங்குறது

எனக்கு தெரிஞ்ச பாட்டு தானே நான் பாட முடியும் உனக்கு தெரிஞ்ச பாட்டா அப்படி விட்டீங்க நீங்களா என்ன பாடகின்னு முடிவு பண்ணி கூட்டிட்டு வருது முடியலையா அதான் வர முடியலையா

ஜானகியும் ஆஷா போன்ஸ்ல சேர்ந்த ஒரு ஈர்ப்பு சித்ராவும் வாணி ஜெயராம் சேர்ந்த ஒரு தெளிவா அப்புறம் என்னடா சொன்ன சகல கலா சங்கீத குயிலா இதெல்லாம் குயிலுன்னா அப்புறம் குயிலும் ஓ ஓடி தெரியும் சரி எகனு மாட்டேன்னு கதை மத நான் இந்த இடத்த கழிப்பண்ணு

அது வேற ஒன்னும் இல்லைங்க குடும்ப பிரச்சனை என்னடா குடும்ப பிரச்சனை புருஷன் பொண்டாட்டிக்கு ஆயிரம் இருக்கும் நமக்கே அதெல்லாம் யாருக்கிட்டடா காது குத்துற இருபத்தஞ்சு வருஷமா இந்த கந்தசாமி கான்ஸ்டபிளாவே இருக்கா எப்படி பிரெயின் புருஷன் பொண்டாட்டினா அந்த பொண்ணு கழுத்துல தாலி இருக்க வேண்டாம் கழுத்துல தாலி இல்லாட்டி என்ன கையில மோதிரம் இருக்கே யூ மீன் எஸ் இவங்க மோதிரம் மாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க இவங்க கையில மோதிரம் இல்லையே இருக்கே எங்க

உச்சிடா நீங்க கமிஷனர் நல்லா தெரியும் அப்ப அவർട്ടே போலாமா எதுக்கு இங்க போய் நம்ம போலாம் நீ நிக்கிற நீ வா பெட்டி அங்க இருக்கு சீக்கிரம் சும்மா ஜாலிக்கின் ஐயோ மாதிரி ஆகிட்டானே

தாம்பளிகோவத்தை பாறேன் டேய் ஏய் பக்கத்து சந்தில ஒரு பொண்டல தான் வீடு இருக்குது என்னங்க அடிக்கடி வரணும் என்ன ஆ அது இப்படி அம்போன தனியா விட்டுட்டு போற இப்பயே கண்டுக்கறத தான் நாளைய பாரதத்துக்கு நல்லது இதுடன் இந்த நிகழ்ச்சிகள் முடிவடைந்தன அப்ப நான் வரட்டுமா வரட்டுமா ஐய ஏய் ராசா வா பொண்ணு என்ன சொன்னே

இப்படியே வாசினா ரெக்கார்டிங் தியேட்டர் வாசல்லே வெளியே லாலா அச்சோ அப்பா இவன் என் பேரையே கெடுத்துருவான் ஒன்ன போய் ரெக்கமெண்ட் பண்ணேன் பாரு நீ எல்லாம் பாடகனா வரவே முடியாதுடா எங்கயாவது அஸ்ஸாம் மேகாலயா ராஜஸ்தான் திரிபுரானே லாட்டரி டிக்கெட் வைக்க தான் லாயக்கு கரெக்டா இருக்கா எண்ணி பாரு தேவையில்ல உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்பா உன் மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்ல என் கண்ணு முன்னாலே எண்ணி பாரு அப்புறம் நூறு ரூபாய் குறையுது இரநூறு ரூபாய் குறையதுன்னு சொல்லி அதுக்கு வேற ஒரு வாரம் டென்ட் அடிச்சிட போற ஐம்பது ரூபாய் குறையுது அடி பாவி நீ உருப்படுவியா உனக்கு இதெல்லாம் அடுக்குமா கொஞ்சம் கூட மனசாட்சியே கிடையாதா கேவலம் ஒரு பத்து ரூபாய் எடுத்ததுக்கு ஐம்பது ரூபாய் குறையுதுன்னு போய் சொல்றிய ஊருக்கு போறாளே இவன் நல்லபடியா போய் சேரணுமே அர்ச்சனை பண்ணணும்னு எடுத்தேன் கொடுத்துறேன் பத்து ரூபாய் சொன்ன தர மாட்டேன் அதான் ஐம்பது ரூபாய் போய் சொன்னேன்

அதான் என் பங்குக்கு கொடி இந்த மாதிரி கலர் கொடிய நான் பார்த்ததே இல்லையே ஆரம்பிச்சிருப்பான் சந்தேகப்பட்டேன் இத பார்த்தா கொடி மாதிரி என்ன என்னடா என்னடாது அந்த கட்சி கொடி இந்த கம்பத்தில் கட்டுற இந்த கட்சி அந்த கம்பத்துல கட்டுற கட்சிக்காரங்க பார்த்தா ஏதாவது சொல்ல போறாங்கடா ஆமா சொல்லிட்டாலும் போன வாரம் வரைக்கும் அந்த கட்சியில இருந்தவன் இந்த வாரம் இந்த கட்சியில இருக்கேன் அதையே ஒரு வயிறும் கேட்க காணும் இவங்க கொடி தான் வந்து கேட்டுற போறாங்களாக்கும் போடாடே போய் வேலையை பாரு மிட்டாய் மிட்டாயா பாத்தியாரா நாம எந்த கொடி ஏத்துறோம்னு இவங்களுக்கு தெரியல போங்கடா நாடு உருப்டா மாதிரிதான் கோவிந்து நீயும் கூட வரியா நான் வரேன் ஆனா அங்க வந்து கேள்விக்கு எல்லாம் என்கிட்ட பதில் கேட்டுட்டு இருக்க கூடாது உன் சொந்த முயற்சிய முன்னேறணும் என்ன நான் வரண்டா

நம்ம கையில இருக்கிற கிரிக்கெட் பால மட்டும் அவர் பார்த்தாருவாரு மேனேஜர் கிரிக்கெட்டே பிடிக்காது கிரிக்கெட்னு பேர சொன்னாலே செந்தில உதைக்கிற கவுண்டமணி மாதிரி ஆயிடுவாரு இந்த உலகத்திலேயே அவருக்கு எதிரின்னு ஒண்ணு இருக்குதுன்னா அது கிரிக்கெட் தான் हर बॉल रीड ऑफ बॉल दपर बाये का सिक्स है हां बहुत अच्छी है भाई सनी सर सनी सर सनी सर நிறைவேறிச்சு என்ன நீ பாஸ் மொட்டை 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 வேண்டிக்கிட்டேன் எல்லாம் உனக்கு அடிச்சா நல்லாவே இருக்காது அத பத்தி சண்டியா நான் மொட்டை அடிக்கிறதா வேண்டிகிட்டது இவனுக்கு தானே அவளுக்கு என்ன சார் சொல்லுங்க சொல்ற கதாநாயக்க கதாநாயகிய காதலிக்கிறான் இது புதுசு வா ஆனா கதாநாயகி கதாநாயகனோட அப்பாவ காதலிக்கிறான் அதை விட புதுசு வா ஆனா இது கதாநாயக் தங் காதலை வெளிப்படுத்தணும்னு வரான்

இதுதான் சார் அந்த ஏதாவது புதுமை ஏதாவது புதுமை பண்ண முடியும் விரும்புற புதுமை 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 சிக்ஸ் எயிட் பழைய பக்தி பாட்டு சார் தானே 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 காவடிகள் ஆடி வரும் ஆட்டத்திலே முருகன் ஆட்டத்திலே பழைய பக்தி பாட்டு இதை போய் ஓகே பண்ணிக்கலாம் சார் நீ மட்டும் யோகிய பழைய படத்தை கதை பண்ற வணக்கம் எவ்வளவு மேல் இந்த படத்தோட டைரக்டர் வெங்கடாச்சல சொல்றேன் என்னப்பா கோவிந்தே எப்படி இருக்க என்னப்பா ஒரு மாதிரியா இருக்கு என்னாச்சு ஒண்ணும் இல்ல வர வர எனக்கு வாழ்க்கையே வெறுத்து போச்சு ஒரே சோகமா இருக்கு அப்படியே சோகம் எனக்கு ஒரு ஸ்பெஷல் மீல்ஸ் வாங்கி கொடுக்க முடியுமா முடியாது மீல்ஸ் இட்லி ஒரு சிங்கிள் டீ நோ சான்ஸ் கேள்வி கேக்குறீங்க ஏன் வாழ்க்கை இதுல ஆயிரம் சோகம் இருக்கும் இல்லாம இருக்கும் அத கேட்க நீ யாரா ஒரு சிங்கிள் டீ வாங்கி இல்ல நீ நீலாம் இங்கிலீஷ்ல விசாரிக்கிறியா என் வாழ்க்கையில அனாவசியமா குறிக்கிடாத சொல்லிட்டேன் என்ன கோவிந்து ஒரு மாதிரியா இருக்க வர வர வாழ்க்கையே வெறுத்து போச்சு ஒரே சோகமா இருக்கு ஏன் சோகமா இருக்கேன்னு கேக்க மாட்டேன் வாழ்க்கை இருக்கும் இல்லாம இருக்கும் அத பத்தி எனக்கு என்னடா அனாவசியமா என் வாழ்க்கையில் குறிக்கிறாரா சொல்லிட்டேன்